கோவில்பட்டி அருகே முப்பத்தி ஒரு ஆண்டுகளுக்கு பின்னர் சந்தித்துக் கொண்ட முன்னாள் அரசு பள்ளி மாணவர்கள். நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளிக்கு நவீன கழிப்பறை கட்டி கொடுத்த முன்னாள் மாணவர்கள். நாங்கள் படித்த போது சாப்பிட்ட தின்பண்டங்களை காட்சிப்படுத்தி இன்றைய தலைமுறைக்கு எடுத்துரைத்த முன்னாள் மாணவர்கள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள காளாம்பட்டியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வரை படித்த முன்னாள் மாணவர்கள் சார்பில் நம்ம ஊரு நம்ம ஸ்கூல் திட்டத்தின் கீழ் ரூபாய் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நவீன கழிப்பறை கட்டிடம் கட்டப்பட்டது. இதன் திறப்பு விழா மற்றும் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்களை முன்னாள் மாணவர்கள் ரவி வரவேற்றார். காளம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் முனியசாமி தலைமையுரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவில்பட்டி கோட்டாட்சியர் மகாலட்சுமி கலந்து கொண்டு புதிய கழிப்பறை திட்டத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் அப்பள்ளியின் முன்னாள் ஆசிரியர்களுக்கு முன்னாள் மாணவர்கள் பாராட்டி கௌரவித்தனர். இறுதியில் முன்னாள் மாணவி கௌரி நன்றியுரை கூறினார். நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்கள் தாங்கள் பயின்ற போது தாங்கள் சாப்பிட்ட தின்பண்டங்களை காட்சிப்படுத்தியிருந்தனர். இன்றைய தலைமுறையினர் அதனை தெரிந்து கொள்ளும் வகையில் ஏற்பாடு செய்திருந்தனர். அது மட்டுமின்றி முப்பத்தி ஓரு ஆண்டுகள் கழித்து தங்களது நண்பர்களை பார்த்த முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய பள்ளிக்கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இதையடுத்து அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குழுப்படமும் எடுத்துக்கொண்டனர்.
இவ்விழாவிற்கு தலைமை தாங்கும் தலைமை ஆசிரியர் திரு முனிசாமி சார் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இவ்விழாவிற்கு.